ஹலோ மக்களே, ஆன்லைனில் பொருட்களை விற்பனை செய்வது எப்படி, வர்த்தக நுணுக்கங்கள் என்னென்ன, சென்னையில் பயிற்சி, இதை பத்தின வீடியோ தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வர்த்தகத்தின் தொழில்நுட்பம் என்பது மிக முக்கியமான தேவையாக மாறி வருகிறது. சுய தொழில் நடத்துபவர்கள் முதல் பெரிய நிறுவனங்கள் வரை ஆன்லைனில் வர்த்தகம் எனப்படும் இ கமர்ஷியல் வர்த்தகம் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஆன்லைன் வழியாக பொருட்களை வாங்குபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறதே இதற்கு முதன்மையான காரணமாக இருக்கிறது. இந்நிலையில் தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கண்டுபிடிப்பு நிறுவனம் இதற்கு சென்னையில் மூன்று நாட்கள் பயிற்சி அளிக்க உள்ளனர். இ கமர்ஷியல் ட்ரைனிங் ஆன்லைன் வழியாக பொருட்களை விற்பனை செய்ய வேண்டுமா? அதற்கான நுணுக்கங்கள், விதிமுறைகள், நெறிமுறைகள் தெரியவில்லையா? கவலையே வேண்டாம். தமிழக அரசின் தொழில் முனைவோர் நிறுவனம் மேம்பாடு மற்றும் கண்டுபிடிப்பு நிறுவனம் சென்னையில் மூன்று நாட்கள் பயிற்சி அளிக்கிறார்கள். தற்காலத்தில் கடைவீதிக்கு சென்று பொருட்களை வாங்குபவர்களை விட ஆன்லைன் வழிமுறையில் பொருட்களை வாங்குபவர்களின் தான் அதிக அளவில் இருக்கிறார்கள். ஆன்லைன் வழியாக பொருட்களை விற்பனை செய்யும் இ கமர்ஷியல் வர்த்தகத்தின் தேவை சமீபத்தில் அதிகரித்துள்ளது. சிறு தொழில் செய்பவர்கள் முதல் பெரிய நிறுவனம் வரை ஆன்லைன் வழியாக பொருட்களை விற்பனை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது என்றே சொல்லலாம். இந்நிலையில் தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கண்டுபிடிப்பு நிறுவனம் சென்னையில் உள்ள அலுவலகத்தில் நீர் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு பயிற்சி அளிக்கிறார்கள். விருப்பம் உள்ளவர்கள் இப்பயிற்சிக்கு பதிவு செய்து கலந்து கொள்ளலாம். பதினெட்டு வயது நிரம்பியவர்கள், குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் கலந்து கொள்ளலாம். பயிற்சியில் என்னென்ன கற்பிக்கப்படும்? மின்னணு வர்த்தகம் அறிமுகம், மின்னணு வர்த்தகம் என்றால் என்ன, மின்னணு வர்த்தகம் மாதிரி வகைகள், நன்மைகள் மற்றும் சவால்கள், உங்கள் இணைய வழி வர்த்தகம் அமைத்தல், மின் வணிக தளத்தை தேர்ந்தெடுத்துதல், உங்கள் கடையை வடிவமைத்தல், பணம் செலுத்துதல், வரையில்லை அமைத்தல், தயாரிப்பு மேலாண்மை மற்றும் சரக்குகளை தயாரிப்பு ஆராய்ச்சி மற்றும் தேர்வு, தயாரிப்பு பட்டியல், சரக்கு மேலாண்மை, மின் வணிகத்திற்கு சந்தைப்படுத்துதல், தேடுதல் இயந்திரம் மேம்பாடு, சமூக ஊடக விளம்பரம், மின்னஞ்சல் சந்தைப்படுத்துதல், ஒரு கிளிக் விளம்பரம், செயல்பாடு மற்றும் தளவாட மேலாண்மை, ஒழுங்கு மேலாண்மை, பொருட்கள் அனுப்புதல் மற்றும் விநியோகம், மின் வணிகத்திற்கான நிதி மேலாண்மை, மின் வணிக நிதி மேலாண்மை, பட்ஜெட் மற்றும் முன்னறிவிப்பு, விலை நிர்ணயித்தல், செயல்திறன் அளவுகோல், வளர்ச்சி மற்றும் விரிவாக்கம், தயாரிப்பு வரிசையை விரிவாக்குதல், புதிய சந்தையில் நுழைதல், தனியங்கி மற்றும் வெளி கட்டளைகளில் மாற்றம். இதில் எப்படி கலந்து கொள்ள வேண்டும்? இப்பயிற்சிக்கு ஆர்வம் உள்ளவர்கள் ஸ்கிரீனில் தெரியும் என்ற இணையதளத்தில் அதற்கான முன்பதிவு செய்ய வேண்டும். இப்பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு அரசு சான்றிதழ் வழங்கப்படும். மேலும் இப்பயிற்சி குறித்த தகவல் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்கிரீனில் தெரியும் என்ற தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க எவ்வளோ லைக் பண்றீங்களோ யூடியூப் இதை மற்றவங்களுக்கு சஜஷன் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.